கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன்கள், பயங்கள் காணாமல் போக ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய துர்க்கையின் அஷ்டமி 8 வயது பெண்ணாக பிரபஞ்சத்தில் வெளிப்படுகிறாள் நாளை. ராகு கால நேரமான 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக கட் பண்ணி உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. கூடவே ஒரு வெத்தலை வச்சு, வெத்தலை மேலே எலுமிச்சம்பழத்தை வச்சு ஓம் ஹ்ரீம் தும் துர்க்கையே நம என்கின்ற மந்திரத்தை 106 முறை சொல்லி அந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. எலுமிச்சம்பழத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி துர்கையாய் வந்தக்கு வந்து வழிநடத்துங்கள் தாயே என்று மனமாற சொல்லிட்டு உங்கள் பிரச்சனையை ஒரு பிரியாணி இலையில எழுதி அதே தீபத்தில் எரிச்சிருங்க. அதற்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு சாப்பிட்ருங்க. இதைய உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஜூஸ் போட்டு சாப்பிட்றணும். குங்குமத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நெற்றியில் வைத்துக்கங்க. பெண்களை பொறுத்தளவுக்கு உச்சி நெற்றி போட்டு தாலி கொடியில் வச்சுக்கங்க. இதை செய்வதின் மூலமாக குடும்பத்தோட பலம் அதிகரிக்கும், குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய திருஷ்டி போகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் போகும், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் சரியாகும். இரவு படுக்க போகும்போது ஓம் ஹ்ரீம் தும் துர்கையே நம ஒரு 27 முறை எழுதி பிரார்த்தனை பண்ணிட்டும் படுங்க. சத்தியமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்க இதை பதிவு செய்கிறேன். மறக்காம துர்க்கைன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் வீடியோ கன்சல்டிங் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இனி எல்லாம் ஜெயமே.